சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதினொன்று.
என் சத்துரு என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோத்திரிக்கிறேன். இந்த சங்கீதக்காரன் இந்த வசனத்தில் சொல்கிறார், என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்வதில்லை என்று சொல்லி. அப்போ அதிலிருந்து அவர் என்ன தெரிந்து கொண்டாராம்? ஆண்டவர் என் மேல் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லி அறிந்து கொண்டார். அப்போ சத்துரு நம்ம மேல் ஜெயம் கொள்ளாமல் இருக்கும்போது, சத்துரு நமக்கு விரோதமாக எழும்பும்போது, நமக்கு விரோதமாக போராடும்போது, நமக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொண்டு வரும்போது முயற்சி செய்யும்போது, ஆண்டவருடைய கரம் நீட்டி நம்மை பாதுகாக்கிற வேலையில் நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம் மீது பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லி. யோபு வாழ்க்கையில் பிரியமாக இருந்தார். அதனால தான் என்ன பண்ணல, அவனுக்கு அனுமதியே ச கொடுக்கல சத்ரு. என் தாசனாகிய யோபின் மீது கவனம் வைத்தாயோ என்று சொன்னான். ஆனாலும் பாருங்க, அந்த சத்துரு சொல்கிறான், நீ தான் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிட்டீரே, காவல் வைத்திருக்கிறீரே, எப்படி என்னை தொட முடியும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்டே போய் பர்மிஷன் வாங்கின பின்பு தான் என்ன பண்ண முடிந்தது, யோபுவை நெருங்க முடிந்தது. இப்போ ஆண்டவர் யோபு மேல் அந்த அளவுக்கு பிரியமுள்ளவராக இருந்தார். இருந்த போதிலும் அவனுக்கு என்ன, ஏன் அந்த அனுமதி கொடுத்தாரு சத்துருவுக்கு? அவனுடைய விசுவாசத்தை பரீட்சிக்கும்படியாக, அவன் உண்மையிலே எப்படி விசுவாசமாக இருக்கிறான் என்பதை பார்க்கும்படியாக அவனுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார்? ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த சத்துருவாகிய பிசாசுக்கு அனுமதி தந்தார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு சில காரியங்கள் சம்பவிக்கும் போது நம்ம எப்படி காணப்படணும்? அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவங்களாக காணப்படணும், நம்பிக்கை உள்ளவங்களாக காணப்படணும். அவரையே எப்போது நாம் சார்ந்திருக்க வேண்டும். அநேக சூழ்நிலை பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது என்ன பண்ணிடுறாங்க தெய்வ மக்கள்? ஆண்டவரை சார்ந்து கொள்ளாமல் தங்களுக்கு பிரியமான வழியில், தங்களுக்கு தெரிகிற வழியில் அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள விரும்புகிறார்கள். அப்போ நம்ம எப்போதும் ஆண்டவரே சார்ந்திருக்கணும். யோபு அதுதான் செய்தார். அதனால தான் யோபுக்கு பின்வரும் நாட்களில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்தார், ஆசீர்வதித்தார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்போ நாம் எப்படி காணப்பட்டு ஆசீர்வதிப்பார்? நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அவரையே சார்ந்திருக்கும் போது ஆசீர்வதிப்பார். அப்போ ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது என்ன இல்லை, சத்துருக்கு ஜெயம் இல்லை. ஆண்டவர் பாருங்கள், நமக்கு வாக்குத்தத்தங்கள்லாம் தந்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துனுடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியே நம்ம வாழ்க்கையில் போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது இந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி சத்துரு மீது நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். அப்போ ஆண்டவரிடத்தில் நாம் பிரதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? வாக்குத்தத்தங்களை நாம் என்ன பண்ண வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். வாக்குத்தத்தங்களை சொல்லி தேவனை துதிக்கும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது, அவரை உயர்த்தும் போது நிச்சயமாகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிதான ஜெயத்தை, விடுதலையை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆறுதலை, இளைப்பாறுதலை எல்லாம் தரக்கூடிய தேவனாக இருக்கிறார்.
அப்போ நாட்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? சத்துரு மீது ஜெயம் எடுத்தவர்களாக இந்த பூமியில் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோமா? நமக்கு விரோதமாக எழும்புகிற பாவத்தின் வல்லமை, நமக்கு விரோதம் போராடுகிற உலகத்தின் ஆசைகள், நமக்கு விரோதமாக சரீரத்தில் இருக்கிற மாம்சீக எண்ணங்கள், உலகம், மாமிசம், பிசாசு, இது மூன்றையும் ஜெயிக்கத்தக்கதாக ஆண்டவர் நம்ம மீது பிரியமாக இருந்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிறாரா? இல்லை பலவிதமான சத்துருவின் வல்லமை நமக்கு விரோதமாக போராடி அவ்வப்போது நாம் தடுமாறும்படியாக, ஆண்டவரை விட்டு பிரிந்து போகும்படியாக பலவிதமான சூழ்நிலையில், நெருக்கங்கள் நிறைந்த சூழ்நிலையில் இருமனம் உள்ளவர்களாக நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க நாம் விரும்ப வேண்டும். உண்மையிலே நம்ம ஆண்டவர் பிரியமாக ஜீவிக்கும் போது
அவர் சித்தத்தை செய்யும்போது.
நிச்சயமாக ஆண்டவர் நம்ம பிரியமாக இருந்து நம்மை நடத்துவார். சத்துரு ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை மேற்கொள்வதில்லை, ஜெயம் எடுப்பதில்லை. அதனால் அந்த நாட்கள் கூட நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக காணப்பட நம் வாழ்வு அவர் கரத்தில் தருவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு பேசும் நல்ல வசனங்களுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எப்போது எங்கள் மீது பிரியமாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது பிரியமாயிரும் சுவாமி. ஸோ அப்படிப்பட்டதான வாழ்க்கை இந்த உலகில் நாங்கள் உமக்காய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை நடத்தும், காத்துக்கொள்ளும். இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.